அத்தியாயம் 486. சிறு வெள்ளை மலரின் 4 கடிதங்கள் பாகம் 2. லாங்ஹோசனின் நீண்ட பொன்னிற முடி அவன் முகத்தின் இரு பக்கங்களிலும் தொங்கியது. அவனது அழகிய தோற்றமும் புனிதமான உருவமும் அவன் நின்று கொண்டிருக்கும் போதே கடல் காற்றில் அசையும் கடவுளைப் போல ஒரு தோற்றத்தை அளித்தது. அவனது கண்கள் இரண்டு பொன்னிற பளிங்கு கற்களைப் போல பிரகாசமான பொன்னிறத்தில் மின்னின. ஆனால் அவனது பார்வை மிகவும் அமைதியாக இருந்தது. அவனை பார்க்கும் போது யாரும் அவனை நேரடியாக பார்க்க தைரியம் செய்ய முடியாது. அவன் இரு கைகளையும் பக்கவாட்டில் நீட்டி ஆழமாக மூச்சு இழுத்து மென்மையான புன்னகையை உதிர்த்தான். நான் திரும்பி வந்துவிட்டேன், நைட் கோவில். புரண்டு ஒலிக்கும் காலடி ஓசைகள் கேட்டன. திரும்பி பார்த்த லாங் ஹோசென் ஒரு மித்ரில் அடித்தள கவசம் அணிந்த நைட் தன் பக்கத்தில் தோன்றி நைட் வணக்கம் செய்வதைக் கண்டான். வணக்கம், லாங் ஹோசென். வணக்கம். லாங் ஹோசென் விரைவாக நைட் வணக்கத்தை திருப்பி செய்தான். என்னை பின்தொடரவும். மித்ரில் கவச நைட் திரும்பி புறப்பட்டான். அவன் வழிகாட்டுதலில் லாங் ஹோசென் நைட் கோவிலின் தலைமையகத்திற்கு திரும்பியபோது தங்கியிருந்த அறைக்கு வந்தான். கொஞ்சம் காத்திருங்கள். கோவில் தலைவர் உங்களை அழைக்கச் சொன்னார். உங்கள் அம்மாவுக்கும் தகவல் சொல்கிறேன். சரி, நன்றி. மித்ரில் கவச நைட் வெளியேற லாங் ஹோசென் படுக்கையில் அமர்ந்தான். அந்த அறை அவனுக்கு ஒரு கனவு போல உணர்வை அளித்தது. படுக்கை மென்மையாக இல்லை, ஆனால் அறை வீட்டின் உஷ்ணத்தை உணர வைத்தது. நீண்ட நாட்கள் பயிற்சியில் மூழ்கியிருந்த பிறகு இறுதியாக திரும்பி வந்துவிட்டான். படுக்கையில் படுத்து உடலை நீட்டியபோது அவனுக்கு மிகவும் ஆறுதலாக உணர்ந்தது. அவனது ஒவ்வொரு செல்லும் மகிழ்ச்சியில் முனகுவது போல இருந்தது. சிறிது நேரத்தில் வெளியே காலடி ஓசைகள் கேட்டன. கதவு திறக்கப்பட்டு ஒரு அழகான உருவம் உள்ளே வேகமாக வந்தது. ஹோசின். பையூவின் குரல் மகிழ்ச்சியில் துள்ளியது. வேகமாக ஓடி வந்தவள் தன் மகனை இறுக்கமாக கட்டிப்பிடித்தாள். அம்மாவின் கட்டிப்பிடிப்பு உஷ்ணத்தையும் மணத்தையும் கொண்டிருந்தது. லாங்ஹோசென் தன் அம்மாவை இறுக்கமாக அணைத்தான். அம்மா. அவன் குரல் தானாகவே நடுங்கியது. ஆனால் அம்மாவின் மார்பில் சாய்ந்திருக்கும் உணர்வு உண்மையில் மிகவும் சிறந்தது. ஆனால் அந்த நொடியில் அவன் மனம் முழுவதும் தன் கடமையை நோக்கி சென்றது. தன் அம்மாவுக்கு இன்னும் சிறந்த வாழ்க்கையை அளிக்க, அவளின் பாதுகாப்பிற்காக, கோவில் கூட்டணியில் உள்ள ஒவ்வொரு தாய்க்காகவும், காவல் நைட் ஆக பேய் படையெடுப்பாளர்களை எதிர்க்க அவன் முழு முயற்சியையும் செய்ய வேண்டும். எப்படி இவ்வளவு நேரம் பயிற்சிக்காக போயிருந்தாய்? ஒரு வருடமும் 6 மாதமும் ஆகிவிட்டது. உன் அம்மாவுக்கு எவ்வளவு கவலை இருந்தது தெரியுமா? பையூ ஏற்கனவே கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருந்தாள். அவளது கணவன் இவ்வளவு நாட்கள் செய்தி இல்லாமல் போயிருந்தான். மிகவும் கஷ்டப்பட்டு தன் மகனை மீண்டும் சந்தித்தவள் அவன் உடனே மூடிய கதவு பயிற்சிக்கு போய்விட்டான். ஒரு வருடமும் 6 மாதங்களுக்கு. யாங் ஹோஹான் மற்றும் தாத்தா ஆறுதல் சொல்லி அவன் நலமாக இருப்பதாக கூறியிராவிட்டால் அவள் ஏற்கனவே அவனை தேடி சென்றிருப்பாள். இப்போது அவள் இதயத்தில் மகனே மிச்சமிருந்தான். லாங்ஹோசனுக்கு ஏதாவது ஆனால் பையூவுக்கு தொடர்ந்து வாழ தைரியம் இருக்குமா என்று தெரியவில்லை.
லாங்ஹோசெனின் உடலில் இருந்து மென்மையான ஒளி ஆற்றல் வெளிப்பட்டு, அவன் அம்மாவின் இதயத்தில் இருந்த உணர்ச்சிகளை மெதுவாக அமைதிப்படுத்தியது. அவன் கையை விடுவித்து, அவனை உற்று பார்த்தாள். ஹோசென், நீ மெலிந்துவிட்டாய், நிறைய மெலிந்துவிட்டாய். ஆனால் இன்னும் உற்சாகமாக இருக்கிறாய். என் மகன்தான் எல்லாவற்றிலும் இனிமையானவன். லாங்ஹோசென் புன்னகைத்தான், கண்ணீர் வராமல் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டான். எப்போதும் அப்படித்தான். அம்மா, இந்த முறை நான் மறுபடியும் தனிமை பயிற்சிக்கு போக மாட்டேன். டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டன் பாஸில் உன்னுடன் இருப்பேன். எப்படி இருக்கிறது? இரட்டை மேற்கோள்குறி கமா இரட்டை மேற்கோள்குறி. ஆமாம், ஆமாம், ஆனால் பை யூவின் கண்ணீர் மறுபடியும் பொங்கியது. ஆனால் நீ உண்மையில் என் பக்கத்தில் இருக்க முடியுமா? லாங் ஹோசன் அமைதியானான். அவனால் முடியாது. அவன் போருக்குச் செல்ல வேண்டும், மனித இனத்திற்காக போராட வேண்டும். பை யூவின் பக்கத்தில் எப்போதும் இருந்து அவளுடன் நேரம் செலவழிப்பது அடிப்படையில் முடியாது. ஆனால் மேலும் பல தாய்மார்கள் தங்கள் மகன்கள் மற்றும் மகள்களுடன் ஒன்று கூடுவதற்காக ஒளியின் வாரிசாகவும் காவல் நைட்டாகவும் அவனுக்கு நிறைய கடமைகளும் பொறுப்புகளும் இருந்தன. கதவு திறந்து பனி போல வெள்ளை முடி கொண்ட யாங் ஹோஹான் உள்ளே நுழைந்தார். தாய் மகனை பார்த்தவர் கதவை மறுபடியும் திறக்கவில்லை. முன்பு லாங் ஹோசெனும் அவன் அம்மாவும் பேசுவதை கேட்டவர் அவர்களின் அரிய தருணத்தை கெடுக்க மனமில்லாமல் இருந்தார். யாங் தாத்தா. லாங் ஹோசென் எழுந்து உடனே யாங் ஹோஹானை வணங்கினான். ஆனால் யாங் ஹோஹான் தலையை மென்மையாக அசைத்து அவனை வணங்க விடவில்லை. நல்ல பையன், இறுதியாக பயிற்சியை முடித்துவிட்டாய். உன்னால் எங்களை மிகவும் கவலைப்படுத்திவிட்டாய். இந்த முறை ஒரு வருடமும் 6 மாதங்களும் ஆகிவிட்டது. கொஞ்சம் ஓய்வு எடு, உன் அம்மாவுடன் இரு. உனக்கு 10 நாட்கள் விடுமுறை தருகிறேன். நன்றி. லாங்ஹோசன் அந்த அழைப்பை மறுக்கவில்லை. 10 நாட்கள் அதிகமாக இல்லை, ஆனால் எதிர்காலத்தில் இதுவே அவனால் தன் அம்மாவுடன் நீண்ட நேரம் இருக்கக்கூடிய ஒரே நேரமாக இருக்கலாம். அம்மா, இங்கே சமையலறை எங்கே இருக்கிறது? உனக்கு ஒரு உணவு தயாரிக்கிறேன். ஓ, சரி, கடைசியாக கையேர் பற்றி நீ கேட்டாய் இல்லையா? அவள் பற்றி எல்லாம் சொல்கிறேன், சரியா? கையேர் உண்மையில் மிகவும் அழகானவள். எதிர்காலத்தில் நிச்சயம் அவளை மணந்து உனக்கு மருமகளாக அழைத்து வருவேன். பை you இறுதியாக துக்கத்தை மகிழ்ச்சியாக மாற்றினாள். இந்த பையன் இன்னும் 20 வயது கூட ஆகவில்லை, மனைவி பற்றி யோசிக்கிறான். ஆனால் நல்ல விஷயம், எப்போது கையேரை எனக்கு அறிமுகப்படுத்தப் போகிறாய்? லாங் ஹோசென் யாங் ஹோஹானை கேள்வியுடன் பார்த்தான். யாங் ஹோஹான் நைட் கோவிலின் தலைவர் மட்டுமல்ல, கூட்டணியின் தலைவரும் ஆவார். கூட்டணியில் அவரது பதவி மிகவும் செல்வாக்கு மிக்கது. தனிமை பயிற்சியில் இருந்து வெளியே வந்த பிறகு அவனுக்கு தெரிய வேண்டியது, தன் தோழர்களுடன் மீண்டும் ஒன்று கூடுவதற்கு எவ்வளவு நேரம் இருக்கிறது, மறுபடியும் போர்க்களத்தில் காலடி வைக்க எவ்வளவு நேரம் இருக்கிறது என்பதுதான்.
யாங் ஹோஹான் மென்மையாக புன்னகைத்தார். எல்லாம் 10 நாட்களில் உனக்கு சொல்லப்படும். கூட்டணி உனக்காக சில ஏற்பாடுகளை செய்திருக்கிறது. நீ கவலைப்பட வேண்டாம், உன் தோழர்கள் எல்லாம் இப்போது நலமாக இருக்கிறார்கள். அவரது பதிலை கேட்டு லாங் ஹோசென் பெரிதும் நிம்மதியடைந்தான். முகத்தில் இருந்த பதற்றம் தளர்ந்தது. அம்மா, உனக்கு உணவு தயாரிக்கப் போகிறேன். ஒரு சூப் எப்படி இருக்கும்? பையூ முகத்தில் புன்னகையுடன், ஹோசென், அம்மாவுக்கு உண்மையில் நீ சிறு வயதில் செய்த அந்த காய்கறி சூப்பை குடிக்க வேண்டும் போல இருக்கிறது. இதயத்தை உருக்கும் அந்த நாட்கள் மிக வேகமாக கடந்தன. அந்த 10 நாட்களும் லாங் ஹோசென் தன் அம்மாவுடன் இருந்தான். உணவு செய்து, மசாஜ் செய்து, நாள் முழுவதும் பேசிக் கொண்டிருந்தான். தன் அம்மாவுக்கு எல்லா வகையிலும் அக்கறை காட்டினான். பையூவின் அறிவுக்கு இந்த 10 நாட்களுக்குப் பிறகு அவனால் இப்படி தன்னுடன் இருப்பது மிகவும் கடினம் என்பது தெரியும். மனதில் பெரும் தயக்கம் இருந்தாலும் அவள் தன் மகனுடன் இந்த நாட்களை முழுமையாக அனுபவிக்க முயன்றாள். போ ஹோசென், அம்மாவை பற்றி கவலைப்படாதே. டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டன் பாஸில் உனக்காக காத்திருப்பேன். தீர்ப்பு மற்றும் சோதனையின் தெய்வீக நைட் லாங் சிங்யுவின் மகனாகிய உனக்காக. ஆனால் எப்படியும் உன்னை நீ நன்றாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று அம்மாவுக்கு வாக்குறுதி கொடு. உன்னை நீ பாதுகாத்தால் மட்டுமே மற்றவர்களை நன்றாக பாதுகாக்க முடியும். உன் அப்பா இவ்வளவு நாட்கள் காணாமல் போயிருக்கிறார். உன்னையும் இழக்க அம்மாவால் தாங்க முடியாது. தன் அம்மாவின் கண்கள் கண்ணீரில் மங்கியதை பார்த்து லாங் ஹோசென் மனம் உடைந்து போனான். இந்த 10 நாட்களும் பெரும் ஆடம்பரமாக கழிந்தன. இப்படியே தொடர்ந்து செலவழிக்க முடிந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். ஆனால் அது முடியாது என்பது அவனுக்கு தெரியும். பேய்கள் அழிக்கப்படாவிட்டால் ஒளியின் வாரிசாக அவனால் தன் அம்மாவின் பக்கத்தில் நிலையாக இருக்க முடியாது. 2 படிகள் பின்னால் நகர்ந்து லாங் ஹோசென் தன் அம்மாவின் கண்களை பார்க்க தைரியம் செய்யவில்லை. 3 முறை தரையில் மண்டியிட்டு வணங்கிய பிறகு வேகமாக அறையை விட்டு வெளியேறினான். நீண்ட நேரம் இருந்தால் உண்மையில் அம்மாவை விட்டு பிரிய முடியாமல் போய்விடுமோ என்று பயந்தான். அம்மாவின் அறையை விட்டு வெளியேறிய லாங் ஹோசென் ஆழமாக மூச்சு வாங்கினான். 8வது நிலையின் தடையை உடைப்பது கூட இப்போது இருப்பது போல வலியாக உணரவில்லை. 10 நிமிடங்களுக்கு மேல் அவன் மனதில் இருந்த துக்கத்தை கஷ்டப்பட்டு அடக்கினான். குறைந்தபட்சம் இப்போதைக்கு டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டன் பாஸை விட்டு வெளியேறப் போவதில்லை. அடிக்கடி தன் அம்மாவை பார்க்க முடியும். இப்படித்தான் தன்னை ஆறுதல் செய்து கொண்டான். உன் அம்மா இன்னும் நலமாக இருக்கிறாளா? லாங்ஹோசன் வணக்கம் செய்வதை பார்த்து யாங் ஹோஹான் புன்னகையுடன் கேட்டார். லாங்ஹோசன் அமைதியாக தலையசைத்தான். ஆனால் அவன் முகத்தில் ஏற்கனவே உறுதி நிறைந்திருந்தது. கோவில் தலைவரே, எங்கள் பணிகளை ஒதுக்குங்கள். 64வது கமாண்டர் தர டிமான் ஹன் ஸ்குவாட் எப்போது மறு உருவாக்கம் செய்யப்படும் என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறேன்.
யாங் ஹோஹானின் முகத்தில் இருந்த புன்னகை மறைந்தது, ஆனால் தலையசைத்தார். நீங்கள் பிரிந்தபோது ஷெங்யூ சொன்னதை நினைவில் வைத்திருக்கிறாயா? லாங் ஹோசென் பதிலளித்தான், நினைவிருக்கிறது. ஷெங்யூ மாமா சொன்னார், நான் 8வது நிலையை வெற்றிகரமாக உடைத்து, என் தோழர்கள் அனைவரும் 7வது நிலையை எட்டினால், எங்கள் ஸ்குவாட்டை மறு உருவாக்கம் செய்ய வாய்ப்பு கிடைக்கும். யாங் ஹோஹான் தலையசைத்தார். ஒரு வருடமும் 6 மாதங்களும் கடந்துவிட்டன. டிமான் காட் எம்பரர் உன்னை ஒரு காரணமாக வைத்து இந்த புனித போரை தொடங்கியிருந்தாலும், அது இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் டிமான் காட் எம்பரர் உன்னை தேட பலமானவர்களை இன்னும் அனுப்பவில்லை. எனவே ஒரு வகையில் உங்கள் குழு மறு உருவாக்கம் செய்யப்படுவதற்கான முன்னிபந்தனைகள் ஏற்கனவே நிறைவேறிவிட்டன. உண்மையாகவா? இந்த செய்தியை கேட்டு லாங் ஹோசென் மகிழ்ச்சியில் திளைத்தான். தங்கள் குழுவை மறு உருவாக்குவதற்காக அவன் தோழர்கள் அனைவரும் பெரும் முயற்சிகளை செய்து கொண்டிருந்தனர். அவர்களின் தலைவனாக அவனுக்கு அந்த ஆசை எல்லோரையும் விட அதிகமாக இருந்தது. ஒரு வருடமும் 6 மாதங்களும் அமைதியான பயிற்சியில் இருந்த பிறகு அவன் மனம் அமைதியடைந்திருந்தது. ஆனால் உள்ளே இருந்த தாகம் சிறிதும் குறையவில்லை. ஆனால் அவ்வளவு மட்டுமல்ல, பதற வேண்டாம். யாங் ஹோஹான் லாங்ஹோசனை கடுமையான பார்வையுடன் பார்த்தார். லாங்ஹோசனின் முகத்தில் இருந்த பெரும் மகிழ்ச்சி மறைந்தது, ஆனால் அவனது உற்சாகம் குறையவில்லை. ஏனெனில் யாங் ஹோஹான் அவனுக்கு நம்பிக்கை அளித்திருந்தார், அதாவது அவனது 64வது கமாண்டர் தர டிமான் ஹன் ஸ்குவாட்டுக்கு மறு உருவாக்கத்திற்கு நிச்சயமாக நம்பிக்கை இருக்கிறது. யாங் ஹோஹான் பதிலளித்தார், உங்கள் இளம் தலைமுறையில் உன் வலிமையுடன் யாரும் ஒப்பிட முடியாது. ஆனால் பலமான பேய்களுக்கு எதிராக இது பரவாயில்லை. இதை நீ அறிவாய். எனவே உங்கள் டிமான் ஹன் ஸ்குவாட்டை மறு உருவாக்க வேண்டுமெனில் நீங்கள் அனைவரும் கூட்டணிக்கு உங்களால் தற்காத்துக் கொள்ள முடியும் என்பதை நிரூபிக்க வேண்டும்.